வணக்கம், இது விவாத மேடை. சரி, விவாத மேடைன்னு சொல்லிட்டா போதுமா? இன்னைக்கு நம்ம என்ன தலைப்பை பத்தி பேச போறோம் சொல்றேன். அன்றைய கல்வி, இன்றைய கல்வி. அன்றைய கல்வி தான் மாணவர்களுக்கு நன்மை தந்தது அப்படின்னு சொல்லி பேச ஒரு அணியும், இல்ல இல்லைங்க இன்றைய கல்வி தான் நன்மை தருது அப்படின்னு சொல்ற இன்னொரு அணியும் இருக்காங்க. சரி, அன்றைய கல்வி தான் நன்மைன்னு நீங்க எந்த வகையில சொல்ல வரீங்க?
இன்றைய கல்வினா நமக்கு என்ன தெரியும்? ஃபோன், லேப்டாப், கன் கம்ப்யூட்டர் சிஸ்டம். அது மாதிரி மாணவர்களோட உடல்நிலை தான் ரொம்ப கெட்டு போகுது. ஆனா அன்றைய கல்வி அப்படியா இருந்தது? ஒவ்வொரு மாணவர்களும் இயற்கையோட சேர்ந்து அழகா படிச்சாங்க. இன்றைய கல்வி அப்படியா இருக்கு?
ஆனா இன்- நம்ம ரெண்டு ரெண்டு மூணு வருஷமா கொரோனா காலகட்டத்துல சிக்கி இருந்தோம்ல, அப்ப நம்ம படிக்கிறதுக்கு அந்த செல்போனும் லேப்டாப்பும் தானே உதவியா இருந்தது. அது நமக்கு பயனுள்ளதா தானே இருக்கு.
இப்ப அன்றைய
அவங்க சொல்றதும் சரிதானே. அந்த கொரோனா காலத்துல அதை விட்டாலும் கதி இல்ல, அப்பால போனாலும் விதி இல்லைங்கிற மாதிரி அந்த மொபைல் போன் மூலியமா தானே அவங்க மாணவர்களுக்கெல்லாம் கல்வி போய் சேர்ந்தது.
இப்போ அன்றைய கல்வினா இப்போ ஒரு வார்த்தைக்கு ஏதோன்னு அர்த்தம் தெரியலனா நாம் ஒரு வந்து அகராதியில் தேடுவோம். அப்போ வந்து நம்மளுக்கு ஒரு வார்த்தை அங்கே நிறையா இருக்கும்போது இன்னும் நம்ம நிறையா வந்து கற்றுக்குவோம். ஆனால் இன்றைய கல்வி அப்படியா இருக்குது? நம்ம என்ன வார்த்தை தேடுறோமோ அதுக்கு மட்டும்தானே நம்ம இப்போ வந்து அதுக்கான மீனிங் மட்டும்தானே நம்ம தெரிஞ்சுக்கிறோம்.
அப்படி இல்லை. இப்போ நீங்க ஒரு டிக்ஷனரி அப்படின்னா ஒவ்வொருத்தவங்க வீட்டில் அந்த காலத்தில் இருக்காது. இப்போ எல்லார் கையிலையும் மொபைல் அப்படின்னு ஒன்று இருக்கு. அந்த மொபைலில் நமக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் உடனே உடனே நமக்கு கிடைச்சிடும். அது மட்டும் இல்லாமல் அதை விட நிறையாவே நமக்கு கிடைக்கும். இருந்த இடத்துல இருந்தே எப்படி எல்லாத்தையும் பார்க்கலான்றதை அந்த மொபைல்லே பார்க்கலாம்.
அவங்க சொல்றதும் கரெக்டா தான் இருக்கு. இந்த மூலியமா, இந்த டிக்ஷனரி மூலியமா நம்ம தேடுறதப்ப நம்மளுக்கு அதிகமா டைம் வேஸ்ட் ஆகும். ஆனா அது உடனே நம்ம போட்டு கண்டுபிடிச்சுக்கிறோம் இல்ல.
நம்ம டிக்ஷனரி மூலிமா டைம் எப்படி வேஸ்ட் ஆகும்? நம்ம தான் அதுக்கு பதிலாக நிறையா கற்று நிறையா வார்த்தை தெரிஞ்சுக்கிறோம்ல.
சரி, இப்ப.